சென்ற அமர்வு அந்த பொறியாளர்களுடைய அரங்கில் நடைபெற்றது. அதில் கீதா தயாளன் அவர்களுடைய செம்மொழி தமிழ் மொழி செந்தமிழ் மொழி மன்றம், அதை
செம்மொழி தமிழ் மன்றம்,
செம்மொழி தமிழ் மன்றத்தினுடைய சார்பில் கூட்டம் நடந்தது. அந்த தமிழரசன் ஐயா என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த அரங்கினை நீங்கள் எல்லாத்துக்கிட்ட நாங்கள் 1500 ரூபா வாங்குவோம், ஆனால் நீங்கள் உங்களுக்கு மட்டும் இலவசமாக தர்றோம், இங்கே வந்து தொல்காப்பியத்தை சொல்லிக் கொடுங்கள், உங்களுக்கு இன்று போது என்று சொல்லி இருக்கிறார், வாக்குறுதி தந்திருக்கிறார். அதனால தொல்காப்பியத்தை எப்படியாவது முதன்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பலரும் எனக்கு உதவி செய்ய தொல்காப்பியருடைய துணையோடு வருகின்றார்கள். அதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அவர் இல்லை என்றாலும் அவருடைய தாயாருடைய இழப்பின் காரணமாக சென்றிருக்கிறார், இங்கு வரவில்லை. அதனால் அவருக்கும் நம்ம இந்த இடத்துல நன்றியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்தது நான் இந்த அழைப்புதல் படியே கூப்பிட்டுறேன், ஏன்னா ஒருத்தர் தவறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அடுத்தது குரலமுதம் நம்ம மனோகரன் ஐயா அவர்கள் கண்காணிப்பாளராக இருக்க காவல்துறையில் இருந்தவர். மொத்தம் 7 பிரதமர்களுக்கு, நம் இந்தியாவினுடைய பிரதமர் 7 பேருக்கு மெய்காப்பாளராக இருந்திருக்கிறார். அவ்வளவு பெருமைக்குரியவர்.
தொல்காப்பியரை போற்றி, தெய்வப்புலவர் திருவள்ளுவரை போற்றி, திருமூலரை போற்றி. நான் முதல்ல இந்த அவையில் அமைந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் அறிஞர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 34 ஆண்டுகள் நான் இந்த துணை இராணுவப் படையில் ஒரு அதிகாரியாக பணியாற்றினேன். ஓய்வுக்கு பிறகு நாட்களை வீணடிக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் திருக்குறளுக்கு உரை எழுத ஆரம்பித்தேன். 4 ஆண்டுகள் தொடர்ந்து புலனத்தில் தினம் ஒரு திருக்குறள் என்ற தலைப்பில் 4 ஆண்டுகள் ஒவ்வொரு குறளாக பதிவிட்டேன் தினமும். 4 ஆண்டுகளுக்கு பிறகு அதை ஒரு புத்தகமாக வடிவமைப்பதற்கு எனக்கு ஓராண்டுகள் ஆனது. ஏன்னா அதை திருத்தணும், தமிழ் அறிஞர்கிட்ட கொடுத்து நிறைய எழுத்துப்பிழைகள் சொற்பிழைகள் எல்லாம் பார்க்கணும். அதுக்கு ஒரு ஆண்டுகள் ஆனது. ஓராண்டுகளுக்கு பிறகு முதன் முதலில் அறம் பொருள் இன்பம், அதை பற்றி அறத்துப்பால் பொருட்பாலை பற்றி நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதை எல்லாருமே நம்ம படிக்கிறோம். ஃபாலோ பண்ணுறோமா இல்லையாங்கிறது ஒரு சில குறள்களை தான் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். எல்லாத்தையும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாத வாழ்க்கையில். இருந்தாலும் இந்த இன்பத்துப்பால் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்படிங்கிறதுக்காக நான் முதல் முதல் இன்பத்துப்பால் அந்த புத்தகத்தை வெளியிட்டேன். நான் கிட்டத்தட்ட 208 பக்கம் நான் எழுதினேன். 250 குறட்பாக்களுக்கு 208 பக்கம் உரை எழுதினேன். மற்றவர்களைப் போல் உரை எழுதாமல் என்னுடைய நீண்ட கால இராணுவப்படையின் அனுபவத்தையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்கள் எப்படி அவர்களுடைய பண்பாடுகள் எப்படி உள்ளது, திருவள்ளுவர் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி அந்த பண்பாட்டுகளுடன் ஒப்பிட்டு குறட்பாக்களையும் அதன்படி நான் அதற்கு விரிவுரையாக ஒரு பெரிய நூலாக எழுதினேன். அதற்கு பிறகு என்ன செய்வது என்று பார்த்தேன். திருமூலரின் திருமந்திரம் எனக்கு கிடைத்தது. அந்த திருக்குறள் எழுதி கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரே ஒரு வரிதான் என்னை ஈர்த்தது. ஒரு பாடல் எழுதுறதற்கு அவர் எடுத்துக்கொண்ட காலம் ஒரு வருடம். அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட ஞானியா மகானாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சரி அடுத்தது திருமூலரோட திருமந்திரத்துக்கு உரை எழுதணும்னு சொல்லி ஆரம்பித்தேன். நான் 150 60 பாடல்களுக்கு உரை எழுதி கடவுள் வாழ்த்து மட்டும் 112 பாடல் உரை எழுதி ஆதீனம் ஐயா கிட்ட நான் வாழ்த்துறையும் வாங்கிட்டேன். இன்னும் இதை புத்தகமாக வெளியிடவில்லை, விரைவில் வெளியிடப்படும். ஆனால் இந்த 3000 பாடல்களுக்கு உரை எழுதுவது என்பது கடினமான விஷயம். இருப்பினும் இதை எப்படி முக்கியமான ஒரு தலைப்புகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்று நான் மீண்டும் அந்த இன்பத்து பாலுடன் தொடர்பு ஏற்படுத்தி கருவுருவாதல் என்னும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு இப்பொழுது 40 பாடல்கள் எழுதியுள்ளார். கரு எப்படி உருவாகிறது, எதனால் எந்த மாதிரி குழந்தையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் உலக மக்கள் என்ற விஷயத்தை மிகவும் ஆராய்ந்து எழுதியுள்ளார் திருமூலர். இதுவரை இதற்கு 20 பாடல்களுக்கு உரை எழுதிவிட்டேன். கிட்டத்தட்ட அதே 70 பக்கம் வந்து உள்ளது. இன்னும் 20 பாடல்கள் உள்ளது. அந்த பாடல்களும் நிறைவு செய்த பின் அதை ஒரு புத்தகமாக கண்டிப்பாக முதலில் அதை வெளியிடுவேன். அடுத்தது இந்த 3000 பாடல்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்கள் என்ன, குண்டலினி யோகம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றார், மூச்சு பயிற்சிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றார். அது மாதிரி முக்கியமான தலைப்புகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு சிறிய புத்தகங்களாக நான் வெளியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இப்போ ஐயா சொன்னார், பாயிரம் பற்றி சொன்னார். ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு பாயிரம் இருக்கு அப்படின்னு. திருமூலர் கூட திருமூலர்கள் நான் படிச்சிருக்க பாயிரம் இருக்கு. ஆனால் வள்ளுவர் எழுதிய திருக்குறளுக்கு வந்து பாயிரமே கிடையாது. நம்ம தான் அதை கடவுள் வாழ்த்துங்கிறத நம்ம பாயிரம்னு எழுதிட்டோம். பாயிரம் அப்படிங்கிறது வந்து நூலாசிரியரோட குறிப்பு.
ஏன் திருவள்ளுவருக்கு வந்து ஒரு வரலாறு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய சூட்சுமம் அல்லது ஒரு சூழ்ச்சி. எப்படி அது அழிந்தது, அழிக்கப்பட்டது என்று யாருக்கும் இதுவரையும் தெரியவில்லை. ஆனால் அவர் என்ன எழுதிவிட்டு சென்றார், அதை மட்டும் நாம் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் எல்லோரும் அதை உலக பொதுமுறையாக ஏற்க அரும்பாடுபட்டு கொண்டுள்ளோம். அதற்கான ஒரு சில நடைமுறைகளும் எல்லாம் உலகப்புறம் நடத்தி கொண்டுள்ளார்கள். ஆனால் நான் திருவள்ளுவருடைய வரலாற்றை கடந்த டிசம்பர் மாதம் என்னுடைய பையனுடைய கல்யாணத்தில் 46 பக்கம் எழுதி உலக திருக்குறள் மையம் பேராசிரியர் முனைவர் மோகனதாஸ் ஐயா அவர்கள் மூலமாக அந்த நூலை வெளியிட்டேன். அதில் நான் தேடிய அவருடைய இயற்பெயர் என்ன என்பதை பற்றி திருமூலர் தன்னுடைய முன்னுரையில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள், எழுதியுள்ளார்கள். கிமு 35க்கும் கிபி 75க்கும் இடையில் ஒரு பாண்டிய மன்னன் இந்த நாட்டை ஆள்கிறான். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரிக்கு கீழே தான் இருக்குது அந்த மேப்பு கூட இப்போ எனக்கு கிடைச்சது எனக்கு. அதில் வந்து ஒரு அரசன் கருங்கை ஓல்வாள் பெருங்கை வழுதி அப்படின்னு ஒரு பாண்டிய, வழுதிங்கிறது வந்து பாண்டிய மன்னர்களோட பட்டம். அந்த மன்னனுடைய அவையில் ஒரு புலவர் இருக்கிறார். தலைமை புலவராகவும் அல்லது தலைமை ஒரு நிர்வாகியாக உள்ளார். அவர்தான், அவருடைய பெயர் நெடுமாறன் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவர் இந்த அரசன் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க திருக்குறளை எழுத வேண்டும் என்று அந்த குறிப்பில் எழுதுகிறார் திருமூலருடைய முன்னுரைகள். அதன்படி திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படின்னு அந்த நூலில் குறிப்பிடுறாங்க. அதுல வந்து ஒரு புலவர் கொடிஞாழல் மாணி பூதனார்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவள்ளுவர் மாலைன்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா 56 புலவர்கள் திருவள்ளுவரை பற்றி எழுதியிருக்காங்க, வாழ்த்தி எழுதியிருக்காங்க. அதுல வந்து அவருடைய இயற்பெயர் வாளார் நெடுமாறன் வள்ளுவனார் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நான் ஆராய்ச்சி இது வந்து திருவள்ளுவருடைய பேராக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு புலவர் வாளார் நெடுமாறன் வள்ளுவனார். வாளார் என்பது அவருடைய பட்டம், அவருடைய கூர்மையான புத்தி, தொலைநோக்கு பார்வை, இதையெல்லாம் வைத்துத்தான் திருக்குறள் எழுதியுள்ளார். 3 காலங்களுக்கும் பொருந்துமாறு. வாளார் என்பது அவருடைய பட்டமாகவும், நெடுமாறன் அவருடைய பெயராகவும், வள்ளுவனார் அவருடைய இனத்தில் தோன்றியதாகவும் குறிப்பிட்டு அந்த 56 புலவர்கள் எழுதியுள்ளார்கள். ஆனால் அது வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. திருவள்ளுவர் கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கும் 1ஆம் நூற்றாண்டுக்கும் இடையில் வாழ்ந்தவர் என்று வரலாற்று குறிப்புகள். அதன்படி பார்த்தீர்கள் என்றால் திருவள்ளுவர் தொல்காப்பியத்தை நன்கு ஆராய்ந்து அறம் பொருள் என்ற தொல்காப்பியத்தில் எழுதியுள்ளார். திருவள்ளுவர் அதற்கு ஒருபடி மேலே சென்று தொல்காப்பியத்தை நன்கு ஆராய்ந்து உலக மக்களுக்கு எப்படி எளிதாக புரியும், எளிய நடையில் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று 7 சீர்களில் அருமையாக அழகாக இன்பத்துப்பால் என்ற ஒரு தலைப்பையும் உண்டாக்கி அறம்பொருள் என்றும் என்று இயற்றியுள்ளார். அதற்கு முன்பே அல்லது பின்னால் வருவதற்கு திருமூலருடைய திருமந்திரம் இல்லை என்றுதான் தோன்றுகிறது என்னுடைய ஆய்வுப்படி. இன்னும் நான் ஆய்வு தொடர்ந்து செய்து கொண்டுள்ளேன். திருமூலருடைய திருமந்திரத்தில் 27 அதிகாரங்கள் எழுதியுள்ளார் திருமூலர். யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, பிறங்கில் விளையாமை, அன்புடைமை, தவம், துறவரம் என்று 27 அதிகாரங்கள் திருமூலர் 4 வரி பாடல்களில் எழுதியுள்ளார். அப்படி என்றால் திருமூலருக்கு திருவள்ளுவருக்கு பின் 10ஆம் திருமுறையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது அறிஞர்கள் கூறியுள்ளார்கள் திருமந்திரத்தை. எப்படி அது திருவள்ளுவர் காலத்துக்கு பின்னர் இயற்றப்பட்டது திருமந்திரம் என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் அவர் எப்படி அந்த 21 அதிகாரத்தை திருக்குறளில் எழுதியிருப்பார்? அல்லது திருமூலர் திருவள்ளுவரை படித்து 21 அதிகாரங்களை எடுத்துக்கொண்டாரா என்று நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக ஐயா ஒரு விஷயம் சொன்னார். 1 லட்சம் ரூபாய் அவருடைய தொல்காப்பியருடைய பெயரில் வைத்து அதை தொல்காப்பியத்திற்காகவே அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். அதே போல நானும் ஒரு 50,000 ரூபாய் என்னுடைய கணக்கில் வைத்துள்ளேன். அது எப்படி கிடைத்தது என்றால், கடந்த 25/1/2025 ஒரு உலக சாதனை நிகழ்வு உலக திருக்குறள் மையத்துடன் இணைந்து நடத்தினோம். 100 கல்லூரிகளில் 100 மாநாடு ஒரே நாள் 25/1/2025 நடத்தினோம். அதில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் 40 கல்லூரிகளுக்கு நானும் இன்னொரு பேராசிரியர் திருமதி ராஜராஜேஸ்வரி அம்மா அவர்களை தெரியும் நினைக்கிறேன், அவர்களுடன் இணைந்து 40 கல்லூரி நான் கோயம்புத்தூரில் 6 மாசமாக ஏறி இறங்கி 21 கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து அந்த 100 கல்லூரிகளில் 21 கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டம். அதற்காக அந்த உலக திருக்குறள் மைய நிறுவனர் பேராசிரியர் மோகனராஜ் ஐயா அவர்கள் எங்களுக்கு 50,000 ரூபாய் நன்கொடையாக அளித்தார். அதாவது பரிசு தொகையாக, ஊக்கத்தொகையாக அளித்தார். நான் அதை கையில் தொடவே இல்லை. அது அப்படியே ஐயா சொன்ன மாதிரி ஐயாவோட வழிகாட்டுதலில் எனக்கு அந்த விழிப்புணர்வு வந்தது. அதை அப்படியே 50,000 போட்டு நானும் திருக்குறளுக்காகவும் திருமூலருக்காகவும் தொல்காப்பியருக்காகவும் அதை செலவிட முயற்சி செய்வேன். நான் அப்படியே வச்சிருக்கேன் நான். அதனால வள்ளுவர் வள்ளுவருக்கு மூத்தவர் தொல்காப்பியர் எல்லாருமே உங்களுக்கு தெரியுது.
இந்த போன மாதம் நான் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டேன், தொல்காப்பியர் ஐயாவோட கூட்டத்தில். அப்போ ஐயா ஆற்றிய உரையை பார்த்தோன்னா, இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை மக்கள் எப்படி விட்டு வைத்தார்கள்? திருவள்ளுவரே அதை படித்து இவ்வளவு ஒரு அறம்பொருள் இன்பம் எழுதியுள்ளார். ஐயா சொன்ன மாதிரி மூலை முடுக்கெல்லாம் செல்ல வேண்டும். தொல்காப்பியத்தின் புகழ், தொல்காப்பியத்தினுடைய அறிவு, எழுத்து, பொருளதிகாரம் செல்ல வேண்டும் என்று அடுத்த நாளே நான் போய் ஒரு வாட்ஸ்அப் புலனக்குழு உருவாக்கி, ஒல்கா பெரும்புகழ் ஐயாவோட வழிநடத்தல ஒரு புலனக்குழு உருவாக்கி இது வரைக்கும் அதில் 118 பேர் இணைந்துள்ளார்கள். ஐயாவோட வழிகாட்டுதலில் எல்கேஜியிலிருந்து எப்படி கற்றுக்கிறோமோ அது மாதிரி எழுத்ததிகாரத்திலிருந்து எப்படி கற்றுக்கணும். ஏன்னா எனக்கே தெரியாது, தொல்காப்பியத்தை நான் படித்ததே கிடையாது. ஐயாவோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு நானும் கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த புலனக்குழுவை உருவாக்கி இது வரைக்கும் மூன்று பாடல்களுக்கு விளக்கம் எழுதி அனுப்பியுள்ளேன் ஐயாவோட வழிகாட்டுதல். எனவே நம்மளுடைய இந்த 9ஆம் ஆண்டு நிறைவு விழாவில், ஆரம்ப விழாவில் ஐயாவுடைய வழிநடத்தலிலும் ஐயா போல நிறைய புலவர்கள், தொல்காப்பியர்கள் உருவாக வேண்டும். அதற்கு இந்த அவையில் அமர்ந்துள்ள அனைத்து சான்றோர்களும் முயன்றால் தான் முடியும். நீங்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அல்லது ஒவ்வொரு ஊரிலும் ஒரு 10 பேரையாவது உருவாக்கணும். நீங்களும் ஒவ்வொரு குழு உருவாக்கி தொல்காப்பியத்தை உங்களால் முடிஞ்ச அளவு மூலை முடுக்கெல்லாம் எடுத்து செல்வதற்கு என்ன முடியுமோ அதற்கான வழிநடத்தலை வழி நடத்துங்கள். அத்தனை திறமைகளும் நீங்கள் அமர்ந்துள்ள ஒவ்வொருவரும், ரஜினி சொல்கிற மாதிரி ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொல்கிற மாதிரி ஒவ்வொரு 100 பேர்த்துக்கு சொன்னோம். இங்கே 60 பேர் இருக்கீங்கன்னா இங்கே 6000 பேர் இருக்கீங்கன்னு அர்த்தம். We are representing the whole district அல்ல எந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கோமோ அத்தனை பேர்த்தையும் நாம் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரி கூட்டத்துக்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் தான் வருவாங்க, மற்றவங்களாம் யாரும் வரமாட்டாங்க. அதனால் we are the representative of that people நாம் நினைத்து இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த புலவர் காளியப்பன் ஐயா அவர்களுக்கும் மற்ற சான்றோர்களுக்கும் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.